ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.
இந்த பதிவில் புரட்டாசி மாதத்தில் நாம் என்னென்ன காரியங்கள் வந்து செய்யலாம், எந்த மாதிரியான காரியங்கள் வந்து அதாவது சுப நிகழ்ச்சிகள்லாம் வந்து செய்யக்கூடாது அப்படின்ற ஆன்மீக தகவலை தான் வந்து தெரிஞ்சுக்க போறீங்க. அதனால் இந்த பதிவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறோங்க. இந்த பதிவை எம்பெருமானாம் நாராயணனை வணங்கி நாம ஆரம்பிக்கலாம்.
ஸ்ரீரங்கநாதனே வைகுந்த வாசனே.
புரட்டாசி மாதம் முன்னோர்களுக்கும் தெய்வ வழிபாட்டுக்கும் உரிய மாதம் அப்படின்றதுனால இந்துக்கள் திருமணங்கள் வந்து நடத்துறது கிடையாது. அதே மாதிரி இந்த மாதத்துல வீடு கட்ட வாஸ்து பூஜையோ கிரகப்பிரவேசமோ செய்ய மாட்டாங்க. பெருமாளுக்கு உகந்த மாதம் 15 நாட்கள் மகாலயபட்சம் முன்னோர்களுக்கு உகந்தது அப்படின்றதுனால திருமணம் உள்ளிட்ட சுபகாரியங்கள் செய்வதையும் தவிர்த்துட்டாங்க. எந்த சுபகாரியங்களையும் வைகாசி கார்த்திகை மாதத்துல நாம செய்யலாம். அது தடையின்றி மங்களகரமா வந்து நடைபெறும். ஆடி, புரட்டாசி, மார்கழி இந்த மாதங்கள்ல சுபகாரியங்கள் எதுவுமே வந்து செய்யக்கூடாது. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 மாதங்களுமே தெய்வ வழிபாட்டுக்கு உரிய மாதங்கள். புண்ணியம் தரும் புரட்டாசி மாதம் அப்படின்றது தெய்வ வழிபாட்டுக்கு உரியது. இந்த மாதத்துல திருமணம் செய்யலாமா வேண்டாமா அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு வந்துட்டு இருக்கும். இந்துக்கள் தவிர்த்து மற்ற மதத்தினர்கள் இந்த மாதத்துல வந்து திருமணம் வந்து செய்வாங்க. ஆனா தமிழ் இந்து குடும்பத்தினர் புரட்டாசியில் திருமணம் உள்ளிட்ட சுபகாரியங்கள் எதுவும் வந்து செய்யறது வந்து கிடையாது. அது ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்துல தான் மகாலயபட்சம் நம்ம முன்னோர்களுக்காக அனுசரிக்கப்படுது. அதே மாதிரி பெருமாளுக்கு விரதம் இருக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் வந்து கடைபிடிக்கப்படுகிறது. அதே மாதிரி நவராத்திரி பண்டிகைகளும் கொண்டாடப்படும் மாதம் அப்படின்றதுனால இந்த மாதத்துல திருமணம் உள்ளிட்ட பண்டிகைகள் கொண்டாடுவதை வந்து தவிர்த்து நாம வந்து தெய்வ வழிபாட்டுக்கு உரிய மாதமாகவே புரட்டாசி மாதத்தை பார்க்க ஆரம்பிச்சிடுவோம். ஆனா வளைகாப்பு வந்து இந்த மாதத்துல செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி புது வீடு கட்டுறதுக்காக இந்த மாதத்துல வந்து வாஸ்து செய்யலாமா அப்படின்னு சில பேருக்கு கேள்வி வந்துட்டு இருக்கும். புரட்டாசியில வீடு கட்ட வாஸ்து செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம இந்து சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து பகவான் இந்த மாதத்துல உறங்கி கொண்டிருப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. அவர் சில மாதங்கள் மட்டுமே வந்து விழித்திருப்பார். அந்த மாதத்துல வாஸ்து பூஜை செய்தால் மட்டும்தான் தடைகள் இல்லாம வீடு கட்ட முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த மாதத்துல வீடு கட்டி பால் காய்ச்சி குடி போவது, அதாவது கிரகப்பிரவேசம் செய்வதும் தவிர்க்கப்படுது. வாடகை வீடா இருந்தா கூட இந்த மாதத்துல புரட்டாசி மாதத்துல குடி போகக்கூடாது அப்படின்னு தான் வந்து சொல்லப்பட்டிருக்கு. சுபகாரியங்கள் செய்வதற்கு ஏற்ற மாதங்களா ஜோதிட சாஸ்திரம் சில மாதங்களை பத்தி சொல்லியிருக்கு. அது என்ன மாதங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை, வைகாசி, ஆவணி, தை, பங்குனி இந்த மாதங்கள்ல திருமணம் வந்து செய்யலாம். இந்த மாதத்துல திருமணம் செய்தா மணமக்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள், குழந்தை பாக்கியம் நன்றாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுது.
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மாதங்களில் வீடு வந்து குடி போகக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மாதங்களில் ஒரு மாதம் புரட்டாசி மாதம். எந்தெந்த மாதங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆனி, ஆடி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி. இந்த மாதங்களில் நாம் புதிதாக வீடு வாங்கவும் கூடாது, வீடு குடியேறவும் கூடாது, வாடகை வீடாக இருந்தால் கூட குடி போகக்கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் வந்து வகுத்து கொடுத்துருக்காங்க. முன்னோர்களுடைய வழியை பின்பற்றினா நமக்கு எந்த தொந்தரவுமே வந்து இருக்காது. இது நம்ம அனைவரும் அறிந்த ஒன்றுதான். அடுத்ததா புரட்டாசியில என்ன மாதிரியான சுபகாரியங்கள் செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப கர்ப்பிணி பெண்களுக்கு ஒற்றைப்படை மாதமா புரட்டாசி வரக்கூடிய பட்சத்துல அவங்களுக்கு வளைகாப்பு வந்து நடத்தலாம். ஏன் வந்து பார்த்தீங்கன்னா வளைகாப்பு அப்படின்றது ஒரு நாள் பண்டிகை தான். அந்த ஒரு நாள்லயே அந்த பண்டிகை வந்து முடிஞ்சிடும். அதே மாதிரி புரட்டாசி மாதம் பிறந்தவர்களுக்கு வரக்கூடிய 60ஆம் கல்யாணம், 80ஆம் திருமணம் இந்த மாதிரி நடத்துகிற சுபகாரியங்கள் நடத்துறதுனாலையும் எந்த ஒரு பாதிப்பும் வருவது கிடையாது. இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த வருடத்துக்கான செப்டம்பர் மாதத்தில் செப்டம்பர் 25, 26 மட்டும்தான் நல்ல நாட்கள் வந்துட்டு இருக்கு. அவசியமான இந்த சுபகாரியங்கள் நடத்துவதா இருந்தால், அதாவது வளைகாப்பு, 80ஆம் திருமணம், 60ஆம் திருமணம் நடத்துகிற மாதிரி இருந்தது அப்படின்னா இந்த நாட்களில் நீங்கள் வந்து நடத்திக்கலாம். ஆனால் இந்த புரட்டாசி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் சாந்தி முகூர்த்தத்துக்கு நல்ல மாதமாக வந்து சொல்லப்படலை. அதனால் புதிதாக திருமணம் செய்தவர்கள் இந்த மாதத்தில் செய்வதை தவிர்ப்பது நல்லது. நம்ம இந்து சாஸ்திரப்படி நம்ம கூறப்பட்டதை நாம் வந்து வாழ்வில் கடைபிடிக்கிறப்போ நமக்கு நல்ல விதமான பலன்களே நடக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. புரட்டாசி மாதத்தில் புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி பண்டிகை நாளோட கடைசி நாளான விஜயதசமி அன்னைக்கு கல்வி கற்க தொடங்கினாங்க அப்படின்னா நல்ல கல்வி அறிவு வந்து கிடைக்கும், வாழ்க்கைக்கு அது பயன்படும். அதே மாதிரி விஜயதசமி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு புதிய விஷயங்களை கற்றுக் கொடுக்க தொடங்கலாம், புதிய தொழில் தொடங்கலாம். இந்த மாதிரி புதிய தொழில் தொடங்குறப்போ அது மென்மேலும் வளரும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. ஆனால் புரட்டாசியில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் மட்டும்தான் திருமணம் வந்து செய்ய மாட்டாங்க. ஏன்னா அது வந்து பெருமாள் மாதம், கன்னி மாதம். கன்னி அப்படின்றது புதனுடையது. தீவிர வைணவ பக்தர்கள் சிலர் பெருமாளுக்குனே இருக்கிற மாதம் அப்படின்றதுனால பெருமாளுடைய வழிபாட்டுக்காக அந்த மாதத்தை ஒதுக்கிட்டாங்க. ஒரு சிலர் அந்த மாதிரி கடைபிடிச்சிட்டு வராங்க. ஆனால் புரட்டாசியில திருமணங்கள் செய்யலாமா அப்படின்னா அது வந்து செய்யலாம் அப்படின்னு ஒரு கருத்து வந்து சொல்லப்படுது. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா அது நல்ல மாதம்தான், மலட்டு மாதம் வந்து கிடையாது. நாம் ஏற்கனவே வந்து சொன்னபடி இந்துக்கள் தவிர்த்து, அதாவது தமிழ் இந்துக்கள் வந்து தவிர்த்து மற்ற மதத்தினர் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசியில் கூட திருமணம் வந்து செஞ்சுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதம் நல்ல மாதம் தான், மலட்டு மாதம் வந்து கிடையாது. எல்லா வகையிலும் நல்லது கொடுக்கக்கூடிய மாதம் அப்படின்னு ஜோதிடத்தில் வந்து கூறப்பட்டிருக்கு. நம்ம தமிழ் இந்துக்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல மகாலயபட்சம், நவராத்திரி பண்டிகைகள் வர்றதுனால பொதுவாக புரட்டாசியில திருமணம் செய்வதை நாம தவிர்த்து விடுறோம். அதனால நம்ம முன்னோர்கள் நமக்கு என்ன வழி ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்களோ அந்த வழியை கடைபிடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கி பெருமாளுடைய அருளால நம்ம வாழ்க்கை மிகவும் சிறப்பாகவே அமையும்.
அடுத்ததா புரட்டாசி மாதத்துல ஏன் அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க, அது குறித்து நாம தெரிஞ்சுக்கலாம். மிகவும் புனிதமான மாதமாக புரட்டாசி மாதம் பார்க்கப்படுது. இந்த மாதத்துல அசைவ உணவுகளை தவிர்த்து விரதமிருந்து பெருமாள் கோவிலுக்கு போய் வரணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் மற்றும் ஆன்மீக காரணங்கள் என்ன, அதை குறித்து தான் நாம பார்க்க போறோம். புரட்டாசி மாதத்துல இந்துக்கள் பல பேரும் அசைவம் சாப்பிட்றதை தவிர்த்து விரதம் இருந்து கோவிலுக்கு போறத வழக்கமா வச்சிருக்காங்க. மற்ற தமிழ் மாதத்துல நாம அசைவம் சாப்பிடக்கூடிய பழக்கம் இருந்தால் கூட இந்த புரட்டாசி மாதத்துல மட்டும் அசைவம் சாப்பிடாமல் விரதம் இருக்கும் பழக்கத்தை நாம வழக்கமா வச்சுட்டு வர்றோம். ஏன் இந்த புரட்டாசி மாதத்துல அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் மாதமான புரட்டாசி மாதம் தொடங்கியதும் இந்த மாதத்துல வீட்டில் உள்ளவர்கள் யாரும் அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பெரியவர்கள் சொல்றது வழக்கம். ஆனா இப்ப இருக்கக்கூடிய குழந்தைகள் ஏன் எதற்கு சாப்பிடக்கூடாது அப்படின்னு கேள்வியை கேட்கிறாங்க. அதற்கான உரிய விளக்கத்தை குழந்தைகளுக்கோ அல்லது அசைவம் சாப்பிட விருப்பம் உள்ளவர்களுக்கோ சொன்னா அவங்க ஏத்துப்பாங்க. அது என்ன விளக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவா புரட்டாசி மாதத்தின் போதுதான் வெயிலும் காற்றும் குறைந்து மழை ஆரம்பிக்கும் காலமா வந்துட்டு இருக்கு. இதனால இதுவரைக்கும் பூமி வெயிலால சூடாகி வந்துட்டு இருக்கும். மழை பெய்யறப்போ அதை ஈர்த்து புவியோட வெப்பத்தை குறைக்கும் பொருட்டு தன்னுள் இருக்கக்கூடிய சூட்டை அது வெளியில விட வந்துட்டு ஆரம்பிக்கும். இதனால புரட்டாசி மாதம் சூட்டை கிளப்பிடும். இந்த வெயில் காலத்துல சூடான காலநிலையை காட்டிலும் மிகவும் மோசமான விளைவுகளை தரக்கூடியது. இந்த காலத்துல நாம அசைவம் சாப்பிட்றதுனால உடல் சூடு மேலுமே அதிகரிக்க செய்து நம்முடைய உடல் நலன் அதிகமா பாதிக்கப்படும். இந்த காலத்துல உடல் சூடுனால ஏற்படக்கூடிய உடல் நல பிரச்சனைகள் என்ன, அது குறித்து நாம பார்க்கலாம். தோல் சூடாறதோடு சேர்த்து தோல் உலர்ந்து போகும், அதிகமா வியர்க்கும். உடல்நிலை பார்த்தீங்கன்னா உடலோட வெப்பநிலை 105 டிகிரி ஃபாரன்ஹீட்டை காட்டிலும் அதிகரிக்க வாய்ப்பு வந்துட்டு இருக்கு. இதய துடிப்பு, மூச்சு வாங்குதல் ரெண்டுமே அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வயிறு தொடர்பான பிரச்சனையும் இது ஏற்படுத்தும். இதனாலதான் புரட்டாசி மாதத்துல அசைவம் சாப்பிட்றதை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. இப்போ ஆன்மீக காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜோதிடத்துல 6வது ராசியா அமைஞ்சிருக்கிறது கன்னிராசி. இந்த கன்னிராசியோட அதிபதியா இருக்கிறவர் புதன் பகவான். புதன் மகாவிஷ்ணுவோட சொரூபம் அப்படின்றதுனாலும் புதன் பெருமாளுக்கு உரிய கிரகமா பார்க்கப்படுறாரு. புதன் பாத்தீங்கன்னா சைவ பிரியர். அதனாலதான் அவர் ஆட்சி செய்யக்கூடிய கன்னிராசிக்கான மாதம் புரட்டாசியில அசைவ உணவுகளை எடுத்துக்காம விரதம் இருந்து கோவிலுக்கு போய் வழிபாடு நடத்தணும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லி வச்சிருக்காங்க.
அதாவது ஆன்மீகத்துல அறிவியலை நம்ம முன்னோர்கள் வந்து புகுத்தி வச்சிருக்காங்க. உடல் நலத்தை போற்றி பாதுகாக்கும் பொருட்டு புரட்டாசி மாதம் முழுவதுமே விரதம் இருக்கணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு தெளிவாவே வந்து சொல்லி வச்சிருக்காங்க. அதோடு மட்டுமல்லாம இந்த காலத்துல ஏற்படும் உடல்நல பிரச்சனையை பெருமாள் கோயிலில் கொடுக்கப்படும் துளசி தீர்த்தம் கட்டுப்படுத்தும் ஆற்றல் வந்து மிக்கது. அதனாலதான் புரட்டாசி மாதத்துல விரதமிருந்து பெருமாள் கோவிலுக்கு வந்து போகணும் அப்படின்ற ஒரு பழக்கத்தையும் நம்ம முன்னோர்கள் ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. நம் முன்னோர்கள் வகுத்து கொடுத்த இந்த விரத முறையை நாமும் கடைபிடித்து நாமும் நம்மளுடைய குடும்பத்தாரும் நிம்மதியோடும் ஆரோக்கியமோடும் நல்ல செல்வ செழிப்போடும் வாழணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.